எப்போவுமே சிக்கன் மட்டனில் கிரேவி செஞ்சு போர் அடிக்குதா? இந்த ஒரு டைம் Hydrabadi Nizami style இந்த காடை கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது. காடை கூட எழுபத்தஞ்சு எம்எல் தயிர், ஒன்று டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒன்று டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்று டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். கரம் மசாலாவுக்கு வெறும் பட்டை கிராம்பு ஏலக்காய் மட்டும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். புதினா ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, சால்ட்டு, சாஹி ஜீரா ஒரு டேபிள் ஸ்பூன், நெய் ஒன்று டேபிள் ஸ்பூன், கூட பத்து பாதாம், பத்து முந்திரி, கொப்பரை தேங்காய் கொஞ்சமாக சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் சேர்த்துட்டு ஃப்ரைட் ஆனியன் ஒரு கப் சேர்த்து ஃபைனலாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி மேரினேட் பண்ணி ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வச்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி அடிகனமான கடாயை வச்சு மேரினேட் பண்ணி வச்சிருந்த காடையும் சேர்த்து இந்த மாதிரி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விடலாம். சிம்மில் வச்சு தான் குக் பண்ணணும், அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். அப்பப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. வேணும்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ரெட் ஹார்ட் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.